வஸ்ஸலவாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லா. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வுடைய மாபெரும் கருணையினால் நாமெல்லாம் அமைதியான முறையில் இந்த பூமியிலே வாழ்ந்து அல்லாஹ்வை திறம்பட வணக்க வழிபாடுகள் செய்து வெற்றிக்குரிய பாதையிலே நாமெல்லாம் செல்வதற்கான அனைத்து வழிகாட்டுதல்களையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனது திருமறையின் மூலமாக நமக்கு கற்றுத்தருகின்றார். பொதுவாக இந்த உலகத்தில் பார்த்தோம்னு சொன்னால், எவ்வளவு பணம் இருந்தாலும் எவ்வளவு உயரமான பதவியில் இருந்தாலும் அவர்களுக்கு எட்டாக்கனியாக இருப்பது அமைதி. மன அமைதி, மன நிம்மதி என்பது இல்லாதவர்களாக மனிதர்களில் அநேகர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அவங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பார்வையில் மிக உயரமான இடத்துல இருப்பாங்க. ஆனால் மனதளவில் அவர்கள் சஞ்சலம் மிகுந்தவர்களாகவும் மிகவும் கஷ்டமான ஒரு நெருக்கடியான சூழ்நிலையிலும் அவர்கள் இருப்பார்கள். நமக்கு அது தெரியாது. அதனால தான் அமைதிக்காக ஒவ்வொருத்தரும் ஊர் உலகமெல்லாம் சுற்றி சுற்றி வராங்க. அமைதி எங்கேயும் போய் தேடி பார்த்து வாங்கக்கூடிய விஷயம் இல்லை. இருந்த இடத்திலே இருந்து கொண்டு அமைதியை உருவாக்கக்கூடிய வழிமுறைகளை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தனது வேதத்தின் மூலமாக கற்றுத்தருகின்றார். பொதுவாக எப்போ நமக்கு மன நிம்மதி இல்லாமல் போகும்? ஏதாவது நமக்கு ஒரு பிரச்சனை, நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துருச்சுன்னு சொன்னால் அப்போ தான் நம்ம என்ன செய்வோம், மன நிம்மதியை கொஞ்சம் கொஞ்சமாக முதலில் இழக்க ஆரம்பிப்போம். அதனுடைய இறுதியாக கடுமையான ஒரு நெருக்கடிக்கு உள்ளாக்கப்பட்டு அந்த மனிதன் தற்கொலை செய்யக்கூடிய அளவுக்கு போய்விடுகின்றான். நீங்கள் நிறைய பேரை பார்க்குறோம். திரையுலகில் உள்ள பிரபலங்கள், இன்னும் ஃபைனான்ஸ் பிரபலங்கள், இந்த உலகத்தில் மிகப்பெரிய உயரிய பதவி வகித்தவர்கள் இவங்கெல்லாம் பார்த்தோம்னு சொன்னால் திடீர்னு ஒரு செய்தி வந்து தற்கொலை செய்து கொண்டார்கள். காவல்துறையில் பார்த்தீங்கன்னா மன அழுத்தம் காரணமாக தற்கொலை செய்தவர்கள் இப்போ பெருகி கொண்டே வராங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னு சொன்னால் குடும்பத்தோட மொத்தமாக கடன் தொல்லையினால் 6 பேர், 8 பேர், 10 பேர், ஏன் 12 பேர் வரைக்கும் விஷமருந்தி சாகக்கூடிய சூழ்நிலை பார்க்குறோம். கை குழந்தைகளோட ஒரு தாய் கிணற்றில் குதித்து தற்கொலை செய்யக்கூடிய சூழ்நிலையை பார்க்குறோம். பரவலாக இந்த தற்கொலைகளெல்லாம் பார்க்கும் பொழுது அதற்கு காரணம் மன நிம்மதி இல்லை என்பது தெளிவாக தெரிந்தாலும் ஒரு விஷயத்தை இந்த உலகம் கவனிக்க தவறுகின்றது. அது என்னவென்று சொன்னால், தற்கொலை இந்த மாதிரி செய்து கொண்டு தன்னை மாய்த்து கொள்ளக்கூடிய மனிதர்களில் பெரும்பாலும் முஸ்லீம்கள் இருக்க மாட்டார்கள். 100க்கு 1% இடம்பெற்றிருந்தால் பெரிய விஷயமாக இருக்கும்.
அவ்வாறு ஒரு முஸ்லீம் தற்கொலை செய்து கொண்டால் என்று சொன்னால் அவருக்கு இஸ்லாத்தை பற்றிய எந்த அடிப்படை அறிவும் இல்லாததினால்தான் தற்கொலை செய்து கொண்டார் என்று நாம் முடிவுக்கு வர முடியும். ஏனென்று சொன்னால் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுறாங்க, ஒரு முஸ்லீம் தற்கொலை செய்து கொள்ள மாட்டான், தற்கொலை செய்து கொள்ளக்கூடியவன் முஸ்லீமாக இருக்க மாட்டான். இது பல கோணங்களில் இந்த செய்தியை அல்லாஹ்வோட தூதர் சொல்லித்தராங்க நமக்கு. இப்போ அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு அழகாக ஒரு செய்தியை சொல்லித்தரான். நமக்கு ஒரு பிரச்சனை ஏற்படுத்துவது யார்? அல்லாஹ் தான். ஏன் அல்லாஹ் பிரச்சனை ஏற்படுத்துகின்றான் என்பதை முதல்ல நம்ம பார்க்கணும். இப்போ அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லக்கூடிய முதல் விஷயம், அவன் பிரச்சனை ஏன் ஏற்படுத்தா என்பதை பாருங்கள். மா அசாப பி முசீபத்தின் இல்லா பி இதுனில்லா வம யுக்மின் பில்லாஹி யஹ்தி கல்பஹு வல்லாஹு பி குல்லி ஷையின் அலீம். நிகழும் நிகழ்ச்சியெல்லாம் அல்லாஹ்வின் அனுமதியே கொண்டு அல்லாமல் வேறில்லை. முதல்ல அல்லாஹ் சொல்லக்கூடிய இந்த விஷயத்துக்கு நாம் ஒரு முடிவுக்கு வர வேண்டும். எனக்கு ஒரு துன்பம் வந்து விட்டதுன்னு சொன்னால் அல்லாஹ் என்னை சோதிப்பதற்காக அந்த துன்பத்தை, அந்த சோதனையை எனக்கு தந்திருக்கின்றான் என்று விளங்கிக் கொள்ள வேண்டும். இதை விளங்கி கொள்வதற்கு துன்பத்தை துயரமாக பாரமாக எடுத்துக்கொள்ளாமல் சோதனை என்று கருதி எடுத்துக்கொள்வதற்கு முதலில் அவருக்கு என்ன தெரிய வேண்டும்? அவர் நேர் வழியில் இருப்பவராக இருக்க வேண்டும். மார்க்கம் தெரிய வேண்டும், இஸ்லாம் தெரிய வேண்டும், படைத்தவனை பற்றிய அடிப்படை ஞானம் அவருக்கு இருக்க வேண்டும். அதனால தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கூறினான், மேலும் அல்லாஹ்வின் மீது எவர் ஈமான் கொள்கின்றார்களோ அவர்களை அல்லாஹ் நேர் வழியில் செலுத்துகின்றான். எந்த நேரத்தில்? இந்த மாதிரி கஷ்டமான சூழ்நிலையில் அல்லாஹ்வின் மீது யார் ஈமான் கொண்டிருக்கின்றார்களோ, அசைக்க முடியாத நம்பிக்கை வைத்திருக்கின்றார்களோ அவர்களை அல்லாஹ் நேர் வழியில் செலுத்துகின்றான். மேலும் அல்லாஹ் ஒவ்வொரு பொருளை நன்கறிந்தவன். அப்போ இந்த வசனத்தின் மூலமாக நாம் ஒரு விஷயத்தை முதல்ல முடிவுக்கு வர வேண்டிய என்னன்னு சொன்னால், நமக்கு ஒரு பிரச்சனை வரும் பொழுது நம்ம இறைவன் சோதிக்கின்றான் என்று முடிவுக்குத்தான் வர வேண்டும். அப்படி வந்துட்டான்னு சொன்னால் அந்த சோதனையை ஏற்றுக்கொள்ளவும் எதிர்கொள்ளவும் அதிலிருந்து விடுபடுவதற்கான வழிமுறைகளையும் மனிதன் தேட ஆரம்பித்து விடுவான். அப்போ அல்லாஹ்வை பற்றிய, படைத்த இறைவனை பற்றிய அடிப்படை விஷயங்கள் இல்லாமல் அறியாமையினால் வாழக்கூடியவங்க, நம் மனதில் தோன்றியதெல்லாம் இறைவனாக கருதக்கூடிய மக்களுக்கு ஒரு துன்பம் வந்துவிட்டால் அவர்கள் வானுக்கும் பூமிக்கும் குதிக்கக்கூடிய மக்களாக மாறி இறுதியில் அவர்கள் தற்கொலை செய்து கொள்ளக்கூடிய சூழ்நிலையை பார்க்கிறோம். தற்கொலை இப்போ வந்து பெருகிக்கொண்டே போகிறது. தற்கொலையினுடைய விதாச்சாரம் பெருகிக்கொண்டே போகிறது. ஆகையினால் இந்த தற்கொலை விஷயத்துக்குள்ள நாம் என்ன ஆய்வு செய்ய வேண்டும்? மன அழுத்தத்தின் காரணமாகனு வந்து டிவியில் போடுவான். என்ன மன அழுத்தம், ஏன் மன அழுத்தம் வருகிறது? அப்போ அதைத்தான் என்ன செய்கிறான், மன அழுத்தம் வராமல் இருப்பதற்காக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல்லாஹுவை தனது இறைவனாக ரப்பாக யார் ஏற்றுக்கொண்டார்களோ அவர்களுக்கு ஒரு சில விஷயங்களை கற்றுத்தருகின்றான். அது என்ன?
அல்லாஹ்வுடைய தூதர் இடத்துல அல்லாஹ் சொல்கிறான், துன்பம் வரும்போது நீங்கள் சொல்லுங்க, குல் ல யுசீபனா இல்லாமா கதபல்லாஹு லனா ஹுவ மௌலானா வ அலல்லாஹி ஃபல் யதவக்கலில் முக்மினீன். இறைவன் எங்களுக்கு விதித்ததை தவிர வேறு ஒன்றும் அணுகாது. அப்போ எனக்கு எதெல்லாம் ஒரு துன்பமாக வந்திருக்கிறதோ அது இறைவன் விதித்தது தான். இறைவன் விதித்ததினால்தான் வந்திருக்கிறது, வேறொன்றும் வராது. அதே நேரத்தில் அவன்தான் எங்களுடைய பாதுகாவலன். அப்படி என்றால் இறைவன் எங்களை கைவிட்டு விட மாட்டான். எவ்வளவு பெரிய துன்பத்தில் ஆழ்த்தினாலும் அதிலிருந்து எங்களை வெளியில் எடுத்து எங்களை பாதுகாத்து விடுவான் என்ற ஒரு நம்பிக்கை வர வேண்டும். அதற்குத்தான் ஃபல் எத்த வக்கலில் முக்மினூன், ஈமான் கொண்டவர்கள் இறைவன் மீதே அல்லாஹுவின் மீதே நம்பிக்கை வைக்கட்டும். பிரச்சனை வந்துருச்சு இடிஞ்சு போய் உட்கார்ந்துட வேண்டாம், இது தற்காலிகமானது தான் பிரச்சனை. எந்த அளவுக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்கிறான், பிரச்சனைகள் வரும் பொழுது எப்படியெல்லாம் பிரச்சனை வரும் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்கின்றான். உங்களை உயிர் சேதங்களாலும் பொருள்களாலும் இன்னும் வேளாண்மையினாலும் விளைச்சல்களாலும் உங்களை நான் சோதிப்பேன். இதா அசாபத்துஹு முசீபா காலு இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். இதுபோல சோதனை வரும் பொழுது அல்லாஹ்வின் மீது யார் நம்பிக்கை முழுமையாக வைத்திருக்கின்றார்களோ அவர்கள் என்ன சொல்லுவாங்க தெரியுமா? இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்று சொல்லுவாங்க. அதுக்கு என்ன பொருள்? பொதுவாக முஸ்லீம் சமுதாயத்தில் இது ஒரு மரண செய்திக்கு மாத்திரம் பயன்படுத்தக்கூடிய ஒரு சொல்லாக மாறிவிட்டது. அது அவ்வாறு அல்ல. துன்பம் ஏற்படும் பொழுதெல்லாம் நாம் சொல்லக்கூடிய மிகப்பெரிய ஒரு உரமான தரமான வார்த்தை. எப்படி? நான் யார் தெரியுமா? நான் அல்லாஹ்வுக்காக வாழ்கின்ற ஒரு நபர் இந்த பூமியில். நான் சாதாரணமான நபர் அல்ல, நான் அல்லாஹ்வுக்காக வாழ்கின்ற நபர். எவ்வளவு பெரிய சோதனை வந்தாலும் என்னை அது ஒன்றும் செய்து விடாது, அது தற்காலிகமானதான். ஏன் தெரியுமா? நான் சாதாரணமான மனிதன் அல்ல, அல்லாஹ்வை சந்திப்பதற்காக அல்லாஹ்விடம் செல்வதற்காக இந்த பூமியிலே காத்து கொண்டிருக்கின்ற நபர், நான் அல்லாஹ்விடம் செல்ல இருக்கின்ற நபர் என்ற ஒரு மந்திர சொல். இதை பொருள் விளங்கி மனிதன் சொல்ல ஆரம்பித்து விட்டால் அவன் எவ்வளவு பெரிய துன்பத்திலிருந்து வெளியே வந்து விடுவான். அப்போ அல்லாஹ் என்ன சொல்கிறான்? இந்த மாதிரி மனிதர்கள் வாயில, யார் வாயில இந்த சொல் வருகிறதோ இவர்கள் தான் உயர்ந்தவர்கள், நேர் வழி பெற்றவர்கள் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கூறுகின்றார்.
அப்போ இந்த விஷயம் நமக்கு தெரிந்திருக்குமே ஆனால் நாம் துன்பம் வரும் பொழுது துவண்டு விட மாட்டோம். என்ன காரணம்? துன்பத்தை யார் தந்தானோ அவனே என்ன செய்வான், துன்பத்திலிருந்து வெளியே கொண்டு வருவான். இதை நான் ஏற்றுக்கிட்டோம்னா, பொறுத்து கொண்டேன்னா எனக்கு இதனால் சில நன்மைகளை ஏற்படும். அதற்காகத்தான் என் இறைவன் என்னை சோதிக்கின்றான். மேலும் எனது தரத்தை உயர்த்தவும் என்னை உறுதிப்படுத்தவும் என்னை சுத்தப்படுத்தவும் சோதிக்கின்றான் என்ற அடிப்படை நம்பிக்கையில் ஒரு மனிதன் வந்துவிட்டால் அவன் தற்கொலைக்கு போக மாட்டான். அவன் தற்கொலைக்கு ஏன் போகின்றான் மனிதன் சொன்னால் ஒரே ஒரு விஷயம்தான், கஷ்டம் வந்து காரணம் அல்ல, துன்பம் வந்து காரணம் அல்ல. துன்பமும் கஷ்டமும் தான் காரணமாக இருந்தால் துன்பம் வரும் எல்லோரும் தங்களை மாய்த்து கொண்டிருப்பார்கள். ஆனால் இதில் குறிப்பிட்ட சிலர் மாத்திரம் தங்களை மாய்த்து கொண்டு தற்கொலை செய்கிறார்கள் என்றால் அவர்களுக்கு இறைவனை பற்றிய எந்த நாலெட்ஜ், அந்த அடிப்படை ஞானமும் இல்லை, மேலும் இறைவனுடன் தொடர்பும் இல்லை, உண்மையான இறைவன் யார் என்ற அந்த அடிப்படை விஷயம் தெரியவில்லை. ஆகையால் அவர்கள் நாம் எல்லோராலும் கைவிடப்பட்டு விட்டோம், நிற்கதியாக நிற்கின்றோம், மரணம் ஒன்றுதான் இதற்கு முடிவு என்ற நிலைக்கு வருகின்றார்கள். அதனால் அவர்கள் தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார்கள். வேலைப்பளுவின் காரணமாக யாராவது தற்கொலை செய்வாங்களா? இது காவல்துறையில் மட்டும் நடக்கும். எங்களுக்கு லீவு தர மாட்டேங்காங்க, தொடர்ந்து வேலையிலேயே போடுறாங்க, மன உளைச்சல், அதனால் தற்கொலை செய்து கொண்டார் என்று போடுறாங்க. இது உண்மையிலேயே ஒரு வேதனைக்குரிய விஷயமாக இருக்கிறது. அன்புக்குரியவர்களே, நாம் இதை ரொம்ப கவனமாக பார்க்க வேண்டும். என்ன காரணம் என்று சொன்னால் மன அமைதி இல்லாதது தான் இதற்கு காரணம். அப்போ மன அமைதிக்கு அடுத்து இறைவன் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்ன தெரியுமா? யார் படைத்த இறைவன் எனது அல்லாஹ் தான் என்று ரப்பாக ஏற்றுக்கொண்டிருக்கின்றார்களோ அந்த நேர்வழி பெற்றவர்கள் எப்படி இருப்பாங்கன்னு சொன்னால், அல்லதீன ஆமனு வ தத்மஇன்னு குலூபுகும் பி திக்ரில்லாஹ், அலா அறிந்து கொள்ளுங்கள், பி திக்ரில்லாஹி தத்மஇன் குலூப், அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கூறுகின்றான். அவர்கள் நேர்வழி பெற்ற அவர்கள் யார் தெரியுமா? அவர்கள் அல்லாஹுவை நினைவு கூறுவதன் மூலமாக தங்களுடைய இதயங்களை அவர்கள் அமைதிப்படுத்துகின்றார்கள். அறிந்து கொள்ளுங்கள், அல்லாஹுவை நினைவு கூறுவதால் மட்டும்தான் அமைதி கிடைக்கும். அவ படைத்த இறைவனாகிய நம்மை பரிபாலிக்கின்ற ரப்பாகிய நம் மீது கருணை காட்டுகின்ற கருணை ரஹ்மானாகிய அல்லாஹ்வினுடைய நினைவை கொண்டு மாத்திரம் நமது இதயங்களை முழுமையாக நிறைத்து வைத்திருந்தால் மட்டும்தான் நிம்மதி கிடைக்குமே ஒழிய அதை இமயமலையிலேயோ வேற எந்த வெளிநாடுகளிலே போய் நாம் சுற்றி திரிஞ்சு அலைஞ்சு வாங்க முடியாது. ஆகையால இறை நினைவு தான். இறை நினைவு நாக்கில் அங்கே ஒரு பிரச்சனை இருக்கு. என்னன்னா இறைவன் யார் என்பது மக்களுக்கு தெரியல. அப்ப இறைவன் யார் என்பதையும் இறைவன் சொல்கின்றான். யார் இறைவன்? உங்களை படைத்தவன் தான் இறைவன்.
உங்களை படைத்தான். உங்களை யார் படைத்தானோ, யார் உங்களை பரிபாலிக்கின்றானோ, யார் உங்களுக்கு உணவளிக்கின்றானோ அவன்தான் உங்கள் இறைவன். அவன் உங்களை மாத்திரம் படைக்கவில்லை, உங்களுடைய முன்னோர்களையும் படைத்தான். அதோடு மட்டுமில்லாமல் வானத்தையும் அவனே படைத்தான், பூமியும் அவனே படைத்தான். இன்னும் வானத்திற்கும் பூமியில் இடையில் உள்ளதையும் பூமியில் உள்ளதையும் அனைத்தையும் அவனே படைத்தான். அவன் அனைத்து பொருட்கள் மீதும் ஆட்சி செய்யக்கூடிய ஆற்றல் மிக்கவன் என்ற அந்த அடிப்படை விஷயம் இந்த மக்களுக்கு, மனித குலத்திற்கு கற்றுத்தரப்பட என்பதுதான் வேதனைக்குரிய விஷயமாக இருக்கிறது. ஆகையால் தான் துன்பம் வரும்பொழுது மனிதன் நமக்கு உதவி செய்வதற்காக எவன் என்னை என் தாயினுடைய காற்று புக முடியாத 3 அடுக்கடுக்கான இருளறையிலே வைத்து எனக்கு உணவளித்து உயிருடன் வைத்து என்னை இயங்கச் செய்தானோ, எவன் எனது தாயினுடைய வயிற்றிலிருந்து என்னை அழகான முறையிலே இந்த பூமிக்கு வெளிவரச் செய்தானோ, யார் இந்த பூமிக்கு வந்தவுடன் எனக்கு என் தாயிடமிருந்தே தாய்ப்பாலை சுரக்கச் செய்தானோ, அவன் நிச்சயமாக என் மீது கருணையுள்ளவன். அவன் எந்த காலகட்டத்தில் என்னை கைவிட்டோட மாட்டான் என்ற அந்த இறைவன் மீது நம்பிக்கை ஒரு மனிதனுக்கு முழுமையாக இருந்தால் எவ்வளவு ஒரு இமாலய பிரச்சனை வந்தாலும் சரி அவன் முன்னால் தோற்றுவிடும். அதுக்கு தான் அந்த மந்திர சொல் என்ன தெரியுமா? இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். நிச்சயமாக நாங்கள் அல்லாஹ்வுக்காக வாழ்கின்றோம், அல்லாஹ்விடத்திலே திரும்ப செல்லவிருக்கின்றோம். ஆகையால் இந்த பூமியிலே வாழுகின்ற இந்த குறைந்த காலத்தில் எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் அவையெல்லாம் தற்காலிகமானதுதான். அவையெல்லாம் எங்களுடைய இறை நம்பிக்கையின் முன்னால் தரைமட்டமாக்கப்பட்டு விடும். எங்களை அதை ஒன்றுமே செய்துவிட முடியாது. அதுதான் எங்களிடம் இயலாமல் தோற்றுவிடும் என்ற அந்த உயர்ந்த நம்பிக்கை ஒரு மூமியினுடைய மனதில் வந்துவிட்டால் இந்த உலகத்தில் அவன் தற்கொலை மட்டுமல்ல, தவறான எந்த முடிவுக்கும் செல்ல மாட்டான். தவறான கோபத்தினால் யாரையும் கொலை செய்ய விட மாட்டான். தவறான முறையிலே யாரையும் மனதாலும் உடலாலும் காயப்படுத்தி விட மாட்டான். அவன் மென்மையாகவும் உறுதியாகவும் இருப்பான். அப்போ இறை நம்பிக்கை என்பது ஒரு மனிதனை நேர்வழியை காட்டும், நேர்வழியில் அழைத்து செல்லும், நேர்வழியிலே அவனை நடைபயிலச் செய்யும், அந்த நேர்வழியிலேயே அவனை வாழச் செய்யும். அவ்வாறு அவன் நேர்வழி பெற்றவனாக இருக்கும் நேரத்தில் இந்த உலகத்தில் வரக்கூடிய அத்தனை துன்பங்கள் துயரங்கள் எது வந்தாலும் அவனிடத்தில் தோற்றுவிடும் என்பதுதான் இயற்கையான விஷயம். அதைத்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அழகான இந்த வசனங்களின் மூலமாக கற்றுத்தருகின்றார். அன்புக்குரியவர்களே, நாம் நினைக்கிற மாதிரி இஸ்லாம் என்பது வெறும் சடங்கு சம்பிரதாயமும் ஒரு வணக்க வழிபாடுக்கு மாத்திரம் உள்ள விஷயம் அல்ல. இஸ்லாம் என்பது ஒரு லைஃப் ஸ்டைல். எவ்வாறு ஒரு மனிதன் வாழ வேண்டும், அவன் மரணிக்கும் நேரத்தில் எந்த உயர்நிலையில் இருக்க வேண்டும் என்ற முழுமையான ஒரு திட்டத்தை அவனுக்கு கொடுக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்கிறான் பாருங்க, யா அய்யுஹல்லதீன ஆமனு தக்குல்லாஹ் ஹக்க துகாத்திஹி வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். ஈமான் கொண்டவர்களே, நீங்கள் அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள், மேலும் அல்லாஹ்வை அஞ்ச வேண்டிய முறைப்படி அஞ்சிக் கொள்ளுங்கள். நீங்கள் மரணிக்கக்கூடிய நேரத்தில் உங்களை படைத்த அல்லாஹ்வை, உங்களுடைய ரப்பை உங்களுடைய இறைவனாக நினைத்து வணங்கக்கூடிய ஒரு முஸ்லீம் என்ற உயர் தரத்தில் இருந்தவர்களை தவிர நீங்கள் மரணத்தை தழுவிவிட வேண்டாம். அவன் மரண நிலை வருவது தான் நமக்கு இறுதிக்கட்ட கிளைமாக்ஸ், நம்மளுடைய வாழ்க்கையினுடைய உச்சகட்டம். கிளைமாக்ஸ் என்பது மரணம். ஒரு கிளைமாக்ஸ் என்பதில் தான் வெற்றி தோல்வி நிர்ணயம் செய்யப்படுகிறது. உதாரணமாக ஒரு கதையில் எவ்வளோ தூரம் கதாநாயகன் தொடர் தோல்விகளை ஏற்படுத்தினாலும் இறுதியில் ஒரே ஒரு முறை அவனுக்கு வெற்றி வாய்ப்பு அளிக்கப்படும் பொழுது அந்த அவனுடைய மொத்த கதையும் ஒரு வெற்றிக்குண்டான கதையாக மாறிவிடும். இதை நமக்கு பார்க்குறோம். அதே தான் நமக்கும் இந்த பூமியில் எவ்வளோ சூழ்நிலையில் நம்ம எப்படி வாழ்ந்தாலும் சரி, நாம் மரணிக்கும் பொழுது இறை நம்பிக்கை உள்ளவர்களான ஒரு முஸ்லீமாக இறைவனுக்கு கட்டுப்பட்டவராக வாழ்ந்து மரணத்தை தொட்டுவிட்டால், மரணம் அந்த நேரத்தில் நம்மை தழுவிவிட்டால் நாம் உண்மையிலேயே வெற்றி பெற்றவர்கள். உலாய்க்கு ஹுமுல் முஹ்ததுன், அவர்கள்தான் நேர்வழி பெற்றவர்கள் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கூறுகின்றான். இப்போ இஸ்லாம் என்பது நாம் நினைக்கிற மாதிரி நோன்பு வச்சு திக்ரு செஞ்சு சின்ன சின்ன மற்றவங்களுக்கு மாதிரியே இபாதத் செய்வதற்கு மாத்திரம் அல்ல, இபாதத்துடன் கூடிய ஒரு நிம்மதியான பிறருக்கு பயன் தரக்கூடிய நமக்கும் பயன் தரக்கூடிய ஒரு வாழ்க்கை நடைமுறையை கற்றுத்தரக்கூடியதுதான் இஸ்லாம். எனவே இஸ்லாத்தை உண்மையாக படித்து தெரிந்து அறிந்து கொண்ட எவரும் வாழ்க்கையில் தோல்வியை தழுவியதாக சரித்திரமே இல்லை. அதற்கு முதல் சான்றுதான் அல்லாஹ்வின் தூதருடன் இருந்த அத்துணை அந்த நபி தோழர்களும் என்று நாம் சொல்ல முடியும். அவர்கள் எல்லாவற்றையும் இழந்தார்கள், ஆனால் நிம்மதியை கடைசி வரைக்கும் இழக்கவில்லை. எந்த அளவுக்குன்னு சொன்னால், விடிஞ்சா போர்க்களம், விடிஞ்சா போர், படுத்தா தூக்கம் வருமா? நாளைக்கு ஒருத்தருக்கு நம்ம 10,000 ரூபா கொடுக்கணும்னு நினச்சா கூட தூக்கம் வராது. நாளைக்கு ஒரு ஆளை சந்திக்கணும்னு நினச்சா நமக்கு தூக்கம் வராது. ஒரு ட்ரெயின் பஸ்ஸை பிடிக்கணும்னு நினச்சா நமக்கு தூக்கம் வராது. விடிந்தால் போர்க்களம், போர்க்களத்தில் பூச்செண்டுகள் கொண்டு அடித்து நம்மளை யாரும் வரவேற்க போறதில்லை. வாள் வீசப்படும், வில்லுகள் கொண்டு அடிக்கப்படும், அம்புகள் எய்யப்படும், கணம் தவறினால் மரணம். அப்பேற்பட்ட போர் விடிந்தால் நடக்க போகிறது. அந்த போர் இருக்கக்கூடிய நாளை காலையில் போருங்கப்போ சஹாபாக்களுக்கெல்லாம் அல்லாஹ் என்ன செஞ்சா தெரியுமா? நிம்மதியான தூக்கத்தை கொடுத்தான். இது உலக வரலாற்றில் எங்கேயுமே நடந்திருக்காது. நாளைக்கு போறோன்னா உட்கார்ந்து சூழ்ச்சி செய்யணும், நிறைய திட்டம் போடணும், போர் வியூகங்கள் வகுக்கணும், அதையெல்லாம் செய்யணும். ஆனால் விடிந்தால் போர் என்று சொல்லக்கூடிய சூழ்நிலையில் எந்தவித போர் பயிற்சியும் இல்லாத ஒரு கூட்டம், பெரிய ஆயுதங்கள் இல்லாத ஒரு கூட்டம், பெரிய வசதி வாய்ப்புகள் இல்லாத ஒரு கூட்டம் விடிந்தால் போர் என்று சொல்லும் பொழுது நிம்மதியாக உறங்கி எழுந்து மறுநாள் காலையில் அந்த போரை சந்தித்து வெறும் 313 பேர், 1000க்கும் மேற்பட்டவர்களை அவர்கள் வெற்றி கொள்கிறார்கள் என்றால் நிச்சயமாக மனித இயல்புக்கு சாத்தியப்படாத, மனித இயல்புக்கு அப்பாற்பட்ட இந்த நிகழ்ச்சிக்கு பின்னால் இறைவன் இருக்கிறான் என்பதை இறைவன் பல வசனங்களின் மூலமாக நமக்கு காட்டுகின்றான். இறைவனுடைய உதவி இருந்ததை காட்டுகின்றான். ஆனால் இந்த முஸ்லிம்கள் என்று சொல்லப்படக்கூடிய இந்த மனிதர்கள் ஒரு இறைவனுடைய நம்பிக்கையோடு மட்டும்தான் வாழ்வார்கள், வேறு எந்த நம்பிக்கையும் இருக்காது என்பதை இந்த உலகத்துக்கு யார் பறைசாற்ற விரும்புகின்றார்களோ, யார் பதிவு செய்ய விரும்புகின்றார்களோ அந்த மனிதர்கள் தான் உண்மையிலேயே வாழ்க்கையிலே வெற்றி பெற்றவர்கள். அவருடைய இதயம் நிம்மதியாக இருக்கும், அவருடைய இதயம் அமைதியாக இருக்கும். அந்த இதயத்துக்குரிய சொந்தக்காரர்கள் அவர்கள் உணவு உண்டாலும் இல்லை என்றாலும், பருகினாலும் பருகாவிட்டாலும், உடுத்துவதற்கு துணி இருந்தால் இல்லை என்றாலும் அவர்கள் நிம்மதியில் ஒரு குறைவும் வைத்துக் கொள்ள மாட்டார்கள். என்ன காரணம் என்று சொன்னால், இந்த உலக வாழ்க்கையை வாழ்வதற்காக நாங்கள் அனுப்பப்படவில்லை. நாங்கள் சொர்க்கத்தில் இருந்து இறக்கப்பட்ட எங்களுடைய தந்தையினுடைய வாரிசு, ஆதமினுடைய வாரிசுகள். நாங்கள் மீண்டும் நாங்கள் இழந்த சொர்க்கத்தை அடைவதற்காக இந்த பூமியிலே சில காலம் நாம் தங்கியிருந்து அதற்கான முழு முயற்சியில் ஈடுபட்டிருக்கின்றோம். ஆகையால் இந்த பூமி எங்களுக்கு நிரந்தரமானதல்ல, எங்களுக்கு சுவனம்தான் நிரந்தரம் என்று முடிவு செய்த நிலையிலே அந்த மூமின்கள் வாழ்கிறார்கள் என்று சொன்னால், இதுதான் இஸ்லாம் நமக்கு கற்றுத்தரக்கூடிய மிக உயர்ந்த பாடம். எனவே இந்த பாடத்தை மேலும் நாம் தெளிவான முறையிலே படித்து கற்றறிந்து நடைமுறைப்படுத்தி பிற மக்களுக்கும் எத்தி வைத்து வெற்றியடைவோம் என்று கூறி, எல்லாம் அல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அனைவருக்கும் இந்த மாபெரும் பாக்கியத்தையும் இந்த கல்வி அறிவு ஞானத்தை நமக்கு தர வேண்டும் என்று பிரார்த்தித்து நிறைவு செய்கின்றேன். வாஹிர் தோவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.